ஆட்டம் போட்ட இர்பானுக்கு விழுந்த மெகா சைஸ் ஆப்பு ஒவ்வொன்றும் வெளியானது. யூடியூப் மூலம் பிரபலமடைந்த இர்பானுக்கு பெரிய அளவில் அறிமுகம் தேவையில்லை. இவர் உள்ளூர் முதல் வெளிநாட்டு உணவுகள் வரை சாப்பிட்டு விமர்சனம் செய்தே பிரபலமானவர். அதிலும் சாப்பிடும்போது இவர் கொடுக்கும் ரியாக்ஷன் அதிகமாக மீம்ஸ்களாக இணையத்தில் ட்ரெண்டாகி இருக்கிறது. இவருக்கு சமீபத்தில் தான் திருமணம் நடந்து முடிந்திருந்தது. இர்பானுக்கு சொந்தமான சொகுசு கார் மோதியதில் மூதாட்டி ஒருவர் உயிரிழந்த சம்பவமும் நடந்திருக்கிறது. இந்தியாவில் சட்டவிரோதமாக கருதப்படும் ஒரு செயலை irfan செய்ததாக கூறப்படுவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. youtuber irfan தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவில் நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்று வருகிறார். இர்பானுக்கு கடந்த ஆண்டு திருமணம் நடைபெற்ற நிலையில் அவரது மனைவி ஆலியா கர்ப்பமாக உள்ளார். இந்த நிலையில் அவர் வயிற்றில் வளரும் குழந்தை என்ன குழந்தை என்பதை பார்ட்டி நடத்தி வீடியோவாக வெளியிட்டுள்ளார். irfan சட்டவிரோதமாக செய்திருக்கும் இந்த செயல்தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்தியாவில் குழந்தை பிறப்பதற்கு முன்னர் அந்த குழந்தையின் பாலினம் குறித்து ஸ்கேன் சென்டரில் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்தால் அந்த ஸ்கேன் சென்டரை இழுத்து மூடி சீல் வைத்து விடுவார்கள். அந்த மருத்துவருக்கும் மிகப்பெரிய தண்டனை உண்டு. ஆனால் வெளிநாடுகளில் எந்த குழந்தை வயிற்றில் வளர்கிறது என்பதை அறிவித்து விடுவார்கள். இந்த நிலையில் தனக்கு பிறக்கப் போகும் குழந்தை என்ன என்பதை அறிந்து கொள்ளும் ஆர்வத்தில் youtuber irfan குடும்பத்துடன் துபாய்க்கு சென்ற நிலையில் அங்கே பாலினத்தை அறிவிக்கும் நிகழ்ச்சியை கொண்டாடிய வீடியோவை தற்போது தனது யூடியூப் பக்கத்தில் irfan வெளியிட்டுள்ளார். துபாயில் ஸ்கேன் செய்து பார்த்ததில் அவருக்கு பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்று தெரிய வந்திருக்கிறது. இதை இவர் கொண்டாடும் விதமாக தன்னுடைய நெருங்கிய நண்பர்களுடன் மட்டும் பார்ட்டி வைத்திருக்கிறார். இந்த பார்ட்டியில் பிக்பாஸ் மாயா கலந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் தனக்கு பிறக்கப் போகும் பெண் குழந்தை என்று மகிழ்ச்சியுடன் irfan சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருக்கிறார். இதற்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். பணம் இருந்தால் என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம் என்பதற்கு இது உதாரணம். உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ. மேலும் இது சமூகத்திற்கு ஒரு தவறான வீடியோ. இந்தியாவில் பாலினம் பார்க்க தடை செய்ததன் காரணம் சிசு கொலைகளை தவிர்ப்பதற்குத்தான். சட்டத்தை மீறி துபாயில் சென்று ஸ்கேன் செய்து பார்த்தால் துபாயில் குடியேறலாமே, ஏன் இங்கு இந்தியாவில் வசிக்க வேண்டும்? பெண்ணின் வயிற்றில் கருவில் இருப்பது ஆனா பெண்ணா என்பது சொல்வது கிரிமினல் குற்றமாகும். இதை துபாயில் போய் பார்த்துவிட்டு எப்படி பொதுவெளியில் சொல்வது? irfan மீது கிரிமினல் வழக்கு பதிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். விரைவில் சட்டப்பூர்வமாக irfan மீது சட்டம் பாயும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வந்து சொல்ல மாதிரினா நீங்கள் ஆயில் கம்மியாக ஓட்டுறதுனால வருது. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி கிலோமீட்டரில் ஆயில் மாற்றிடுறோன்னா நீங்கள் அடுத்து ஒரு மூவாயிரம் கிலோமீட்டரில் ஆயில் மாற்றிடுறோன்னா நீங்கள் அதே ஐயாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுனீங்கன்னா வந்து என்னென்னா ஆயில் இன்ஜின் ஹீட்டில் கம்மியாயிரும். வைப்ரேட் ஆனால ஆயில் குறைஞ்சிரும். கிலோமீட்டர் கூட ஓட்டினாலும் அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு பிஸ்டன் சீஸ் ஆயிரும், ஹெட்டில் வர வால்வு கிராங்கு இதெல்லாம் பிடிங்கிரும். அப்போ வந்து இதெல்லாம் பார்க்கும்போது வந்து உங்களுக்கு பத்தாயிரம் செலவு வந்துடும். நீங்கள் குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு நான் சொன்ன கிலோமீட்டருக்கு நீங்கள் ஆயில் கரெக்டாக மாற்றிட்டீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வராது வண்டிக்கு. இது வந்து கிராங்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ஆயில் மாற்றினீங்கன்னா அந்த உள்ள ஒரு பேரிங்லாம் பிடுங்காது. இதில் இப்போ இதெல்லாம் பண்ணிங்கன்னா அப்படியே நெருக்கி ஒரு ஆயிரரூவா செலவாகுது இதுக்கு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு பிஸ்டனு நீங்கள் ஆயில் கரெக்டாக மாற்றாம மாட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இதில் ஆயில் பஸ்ஸில் தான் உங்களுக்கு இது உள்ளே போயிட்டு போயிட்டு வர்றது. நீங்கள் ஆயில் கம்மியாக ஓட்டணும்னா ஆகும்னா டைட்டாக போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சீஸ் ஆயிரும். பிஸ்டன்லாம் அந்த மாதிரி சீஸ் ஆகி நின்றுக்கிறோம். கரெக்டாக ஆயில் மாற்றிட்டிங்கன்னா இதில் வந்து கோடு விழுகாது. இல்லைன்னா பிஸ்டனில் கோ பிஸ்டன் சீஸ் ஆகி இந்த ரிங்ஸ் ஆயில் ரிங்ஸு இதெல்லாம் உங்களுக்கு ஜாம் ஆயிரும். அப்போ வந்து உங்களுக்கு என்னென்னா வெளில போகிறதுனா வந்து உங்களுக்கு ஆயில் ரொம்ப குடிக்கும், ஆயில் சாப்பிடும். கரும்பு தன்னா ப்ளக் அடிக்கடி போகும், வண்டி அடைச்சடிச்சு ஓடுற மாதிரி இருக்கும்.